தரித்திரம் விலகி சுபீக்ஷம் கிடைக்க சித்ரா பௌர்ணமியில் இப்படி விளக்கேற்றி வழிபடுங்கள். சித்திரை மாதம் என்றாலே சூரிய பகவான் உக்கிரமாகத்தான் இருப்பார். அதேபோல இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் சந்திர பகவானும் பிரகாசத்தோடுதான் காட்சி தருவார். இந்த உலகம் இயங்குவதற்கு முழுமுதல் காரணமாக இருக்கும் சூரிய பகவான், சந்திர பகவான் இவர்கள் இருவரின் சக்தியும் இந்த பூமிக்கு அதிகமாக கிடைக்கும் நாள் சித்திரை மாத பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி நாளில் வீட்டில் இந்த செய்யப்படும் பூஜையால் இதுவரை இருந்த தரித்திரம் விலகும், சுபீட்சம் நிலவும் என்பது உறுதி. பூரண வெள்ளி நிலவு சேர்ந்திருக்கும் அற்புத நாளில் வீட்டில் பூஜை மற்றும் வழிபாடு இப்படி செய்யுங்க. ஓம் நம சிவாய வாழ்க. ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக், கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சித்ரா பௌர்ணமியே எல்லோரும் சிறப்பாக கொண்டாடுகிற வைபவம். இந்த நாளில் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது சிறப்பு வாய்ந்தது. பௌர்ணமிகளில் சக்தி வாய்ந்தது சித்ரா பௌர்ணமி. இந்நாளில் கோயிலுக்கு செல்லும் போது நல்ல அதிர்வலைகள் நம்மீது பட்டு நம்மை செம்மைப்படுத்தும். அதேபோல் சித்ரா பௌர்ணமியன்று வீட்டில் செய்யப்படும் பூஜைக்கும் பன்மடங்கு வீரியம் அதிகம். சித்ரா பௌர்ணமி அன்று அதிகாலையில் குளித்து முடித்துவிடுங்கள். முன்னதாக இல்லத்தை தூய்மையாக்கி தண்ணீர் விட்டு நன்றாக துடைத்து விடுங்கள். அதேபோல் பூஜையறையில் உள்ள சுவாமி படங்களையும் துடைத்து வைத்திருங்கள். பிறகு சுவாமி படங்களுக்கு சந்தனம் குங்குமம் இடுங்கள். பூக்களால் அலங்கரியுங்கள். உங்கள் குலதெய்வத்தை வணங்குங்கள். அதேபோல் உங்களுக்கான இஷ்ட தெய்வத்துக்கு உகந்த மலர்களைக் கொண்டு அலங்கரியுங்கள். அடுத்து வீட்டு தெய்வம் என்பார்கள். அதாவது வீட்டில் எவரேனும் கடந்த தலைமுறைகளில் கன்னி பெண்ணாகவோ கர்ப்பிணியாகவோ இருந்து இறந்திருப்பார்கள். அவர்களின் படங்கள் இருந்தால் அந்த படங்களுக்கும் சந்தனம் குங்குமம் இடுங்கள். மலர்களால் அலங்கரியுங்கள். குலதெய்வம், இஷ்ட தெய்வம், வீட்டு தெய்வம் ஆகிய தெய்வங்களை வழிபாடு செய்வதுதான் சித்ரா பௌர்ணமி நாளின் மிக முக்கிய கடமை. எனவே இந்த நாளில் மறக்காமல் விளக்கேற்றி இந்த தெய்வங்களை வழிபடுங்கள். காலை வழிபாட்டின் போது சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் என நைவேத்தியம் செய்யுங்கள். காகத்துக்கு உணவிடுங்கள். அக்கம் பக்கத்தாருக்கு நைவேத்திய பிரசாதத்தை வழங்குங்கள். அதேபோல் பூஜை செய்யும் இடத்தில் ஒரு நோட்டு புத்தகம் மற்றும் ஒரு பேனா புதியதாக வையுங்கள். மாலையில் பூஜை அறையில் விளக்கேற்றுங்கள். வீட்டு வாசலின் இருபுறமும் இரண்டு அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி கொண்டு விளக்கேற்றுங்கள்.
மீண்டும் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், வீட்டு தெய்வங்களுக்கு தீபதூப ஆராதனைகள் செய்யுங்கள். குடும்பத்தார் அனைவரும் ஒன்றாகச் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபடுவது சிறப்பு. பூஜை செய்த பிறகு நிறைவாக பயறு வகைகள் கொண்டு சுண்டல் அல்லது கேசரி அல்லது சர்க்கரை பொங்கல் அல்லது அவல் பாயசம் செய்து நைவேத்தியம் செய்து அக்கம் பக்கத்தாருக்கும் வழங்குங்கள். அப்படியே வீட்டு வாசலில் இருந்தபடி சந்திர தரிசனம் செய்யுங்கள். மனதார சந்திர பகவானிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். சித்ரா பௌர்ணமி வணங்க வேண்டிய முக்கியமானவர் சித்திரகுப்தன். சித்திரகுப்தனுடைய வழிபாட்டில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது நோட்டு புத்தகமும் ஒரு பேனா அல்லது பென்சில்தான். ஏனென்றால் நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை அவன் குறித்து வைப்பது நோட்டு புத்தகத்தில்தானே. நாம் செய்த பாவ கணக்குகளுக்கான தண்டனைகள் குறைக்கப்பட வேண்டும் என்று சித்திரகுப்தனை வேண்டிக் கொண்டு படிக்கும் ஏழை குழந்தைகளுக்கு ஒரு நோட்டு, ஒரு பென்சிலை தானமாக கொடுப்பது நம்முடைய பரம்பரைக்கே புண்ணியத்தை சேர்க்கும். இதுவரை உங்கள் வீட்டில் இருந்த தரித்திரமும் அமைதியின்மையும் குழப்பமும் அடியோடு விலகிவிடும். அமைதி தவழும், குழப்பம் நீங்கும், தரித்திரம் விலகி ஐஸ்வர்யமும் சுபிட்சமும் குடிகொள்ளும். திருச்சிற்றம்பலம். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.